ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாதிரி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சூர்யா வந்து ஸ்டேஷனில் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னுடைய மனைவியோட இந்த நிலைமைக்கு யார் காரணம்னு சொல்லிட்டு சீக்கிரமாகவே கண்டுபிடிக்கணும் அப்படிங்கும்போது மித்ரா தானே காரணம் அப்படின்னு அவங்க சொல்லவும், மித்ராவுக்கு பின்னாடி வேற யாரோ காரணம், அதனால கண்டிப்பாக சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சூர்யா வந்து அவங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கவும் சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சலாம் சார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்ததாக பார்த்தோம்னா மாரியோட குழந்தைய தான் காட்டுறாங்க. அவங்க ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கும் போது அப்போ மிஸ் கேட்குறாங்க, எல்லாரும் ஹோம்ஒர்க் முடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ மாரியோட குழந்தைகிட்ட வந்து அவங்க ஃப்ரெண்டு சொல்றாங்க, நான் வந்து ஹோம்ஒர்க் முடிச்சுட்டேன், அந்த நோட்டை வந்து நான் வீட்டிலேயே வச்சுட்டு வந்துட்டேன், இப்போ என்ன பண்ணுறதுக்கு மிஸ் கேட்டாக்கி எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்து பார்த்தோம்னா மிஸ் வந்து கேட்குறாங்க, என்ன பேசிகிட்டு இருக்கிற நீ, உன் நோட்டை எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து அந்த பொண்ணு வராங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இல்லை மிஸ் நான் ஹோம்ஒர்க்லாம் முடிச்சுட்டேன், ஆனால் நோட்டை வந்து நான் வீட்டிலேயே மறந்து வச்சுட்டு வந்துட்டேன் அப்படிங்கும்போது உடனே மிஸ் வந்து கேட்குறாங்க, அம்மா நீ சாப்பிடுறதுக்கு மறந்து அப்படின்னு சொல்லி கேட்கவும் அவங்களுக்கு வந்து இன்சல்ட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சுது. உடனே வந்து எல்லா பசங்களும் சிரிக்க ஆரம்பிச்சதுமே உடனே மிஸ் சொல்கிறாங்க, இந்த ஒரு தடவை தான் நான் உன்னை மன்னிப்பேன், இன்னொரு தடவை இந்த மாதிரி பண்ணணும்னு வச்சுக்கேன் உன்னை வெளியே நிற்க வச்சிரும் பார்த்துக்கோ அப்படின்னு அந்த பாப்பாவை போட்டு மிரட்டவும் அந்த பாப்பாவும் அழுதுகிட்டே பக்கத்தில் வராங்க. மாரியோட குழந்தை பக்கத்துல இருந்து உட்காரும் போது எதுக்கு நீ அழுதுட்டு இருக்கிற அப்படின்னு மாரியோட குழந்தை கேட்கவும், இல்லை மிஸ் வந்து இப்படி பேசுனது எனக்கு ரொம்பவே அவமானமாகி போச்சு அப்படிங்கிறாங்க. சரி நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் இப்போ என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி கேட்கும் போது பார்த்தோம்னா மிஸ் உட்கார சேர்ல வந்து ஒரு பென்சிலை தூக்கி வச்சிருந்தாங்க. மிஸ்ஸும் தெரியாம அதில் போய் உட்காந்துருவோம் ஐயோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கத்த ஆரம்பிக்கவும் எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இது யார் பண்ணுனா உன்னுடைய வேலை தானே அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மாரியோட குழந்தையும் ஆமா அப்படிங்கிறாங்க. நீ வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பிரின்சிபல்கிட்ட வந்து கூட்டிட்டு போறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா துர்காவை தான் காட்டுறாங்க. அப்போ புதுசாக போகக்கூடிய ஸ்டேஷனுக்கு வந்து அவங்க கிளம்பிட்டு இருக்கவும் உடனே வந்து அப்பா படத்துக்கு முன்னாடி நின்று நீ சாமி கும்பிட்டுக்கம்மா அப்படின்னு துர்காவோட அம்மா சொல்லவும் அவங்களும் சாமி கும்பிட்டுக்கிட்டு தாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா அவங்க அம்மா வந்து ஊறுகாலாம் போட்டு அவங்க ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. என்னம்மா நான் தான் வேலைக்கு போகிறோம்ல, அதுவும் இல்லாமல் எனக்கு வந்து புதுசாக ப்ரொமோஷனும் கிடச்சிருக்குது, இப்பவும் நீங்கள் ஊறுகாலாம் போட்டு சம்பாதிக்கணுமா, எதுக்காக கஷ்டப்படுறீங்க அப்படின்னு துர்கா சொல்லவும், என்னம்மா நீ மட்டும் வந்து இந்த குடும்ப பாரத்தை சுமந்துட்டு இருந்தா போருமா, உனக்காக நாங்களும் ஹெல்ப் பண்ணணும்ல, அதனால தான் நாங்கள் இங்கே வந்து இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறோம், நீ இதெல்லாம் பற்றி கவலைப்பட்டுட்டு இருக்காதம்மா அப்படின்னு சொல்லும் போது துர்காவோட மற்ற ரெண்டு தங்கச்சிங்களும் வராங்க. அவங்க வந்து துர்கா மேலே ஒரு வெறுப்போடே தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க அம்மா சொல்றாங்க, ஏண்டி இப்படி இருக்கிறீங்க, உங்களுக்காக தானே உங்க அக்கா கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறா, அவகிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டீங்களான்னு கேட்கும்போது இவகிட்டனும் பேச வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து துர்கா மேல ஒரு கோவத்தோடயே போகவும், துர்கா அவங்க பேசுனது நினைச்சு நீ மனசுல வச்சுக்காதம்மா அப்படிங்கும்போது, என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, அவங்க ரெண்டு பேரும் என் தங்கச்சிங்க தானே, என்கிட்ட அது கோவச்சிக்காம அவங்க வேற யாருக்கிட்ட கோச்சிக்க போறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா அப்படிங்கும்போது சரி துர்கா நீ கவனமா போயிட்டு வா அப்படின்னு சொல்லவும் துர்காவும் சரிமான்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சூர்யாவை தான் காட்டுறாங்க. அப்ப சூர்யாவோட பிஏ சொல்றாங்க, என்ன சார் நம்ம இந்த கம்பெனியை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து இதில் ஏலத்துக்கு எடுத்தே ஆகணுமா கேட்கும்போது ஆமாம் ஏலத்துக்கு எடுத்தே தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா ரமேஷ்னு ஒருத்தர் வராங்க. அந்த ரமேஷ் வந்துட்டான் பாருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே ரமேஷ் வந்து சூர்யா கிட்ட சொல்கிறாங்க, அங்கே பாரு சூர்யா, எனக்கு இந்த கம்பெனி வந்து ஏலத்தில் நான் எடுத்தே ஆகணும், அதுக்காக உனக்கு எவ்வளோ ரூபா பணம் வேணும்னு கேளு நான் தார அப்படிங்கும்போது உடனே சூர்யா சொல்கிறாங்க, பணம்லாம் எனக்கு ஒரு பொருட்டே கிடையாது, சொல்ல பண்ணிக்க அது என்கிட்ட ஏராளமாக இருக்குது, ஆனால் அந்த கம்பெனியை கண்டிப்பாக நான் ஏலத்தில் எடுத்தே தான் தீருவேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே ரமேஷ் வந்து சூர்யா கிட்ட முறைச்சு பார்த்துட்டு போகும்போது அப்போ வந்து சூர்யாவோட பிஐ சொல்கிறாங்க, என்ன சார் நம்மகிட்ட தான் பதினாறு கம்பெனி இருக்குல்ல, அதுவும் நல்லா தானே ஓடிட்டு இருக்குது, அவன் தான் நம்மளுக்கு பணம் தரேன்னு சொன்னாம்ல, பேசாம அதை வாங்கி வச்சுக்கிட்டு அவனுக்கு விட்டு கொடுத்துருக்க வேண்டியதுதானே அப்படிங்கும்போது, இல்லை இது என் பொண்ணுக்கு ரொம்பவே இந்த சாக்லேட் பிடிக்கும், அவளுக்காக தான் இந்த கம்பெனியே நான் வந்து விலைக்கு வாங்க போறேன் அப்படிங்கும்போது, உங்க பொண்ணுக்காக ஒரு சாக்லேட்டுக்காக சாக்லேட் கம்பெனியை நீங்க விலைக்கு வாங்க போறீங்களா அப்படிங்கும்போது ஆமா அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவும் சிரிக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஏலம் விட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து சூர்யா வந்து இருபத்தஞ்சு கோடி ரூபா கொடுத்து அந்த ஏலத்தை வந்து அவங்க வாங்கியிருந்தாங்க. இதனால ரமேஷ் வந்து ரொம்பவே கோபத்தோடு அங்கிருந்து கிளம்பி போகவும் அப்போ அடுத்து பார்த்தோம்னா பரவாயில்ல சார், உங்க பொண்ணுக்காக ஒரு கம்பெனியே நீங்க விலைக்கு வாங்கிட்டீங்களே, எங்க அப்பாட்ட எல்லாம் ரெண்டு சாக்லேட் கேட்டாலே என் முதுகுல போட்டு அடிப்பாரு சின்ன வயசுல, ஆனா நீங்க உங்க குழந்தை மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சூர்யா கிட்ட இருந்து அவங்க பிஏ சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து துர்காவை தான் காட்டுறாங்க. துர்கா வந்து புதுசா வந்த ஸ்டேஷனுக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே எல்லாருமே அவங்களுக்கு மாலை மரியாதைலாம் கொடுக்கவும் அப்போ துர்கா சொல்றாங்க, இன்னையில இருந்து இது என்னுடைய கண்காணிப்புல வந்துருச்சுது, இதுக்கு மேல நீங்க வந்து நான் என்ன சொல்றேனோ அதான் நீங்க கேட்டு நடக்கணும், ரொம்பவே சின்சியரா ஒர்க் பண்ணணும் அப்படிங்கவும் மற்ற எல்லாரும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சூர்யாவுக்கு வந்து அவங்க பொண்ணு படிக்கிற ஸ்கூல்ல இருந்து அந்த பிரின்சிபால் வந்து ஃபோன் பண்றாங்க. சூர்யா சார் நீங்க உடனே இங்க ஸ்கூலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லும் போது, என்ன மேடம் என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஃபோன்ல பேச முடியாது, நீங்க நேர்ல வாங்க, எல்லாம் உங்க பொண்ணு விஷயம் தான் அப்படிங்கிறாங்க. என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அப்போ சூர்யா கிட்ட உங்க பிஏ கேட்குறாங்க, என்ன சார் என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது, என்னன்னு தெரியல, என் பொண்ணு படிக்கிற ஸ்கூல்ல இருந்து பிரின்சிபல் தான் உடனே என்னை வர சொல்றாங்க, என்ன விஷயம்னு தெரியல அப்படிங்கும்போது, அடுத்தது நீங்க உங்க பொண்ணுக்காக அந்த ஸ்கூலையே விலைக்கு வாங்கிறாதீங்க சார் அப்படின்னு சொல்லி அவங்க பிஏ வந்து சிரிக்கவும் சூர்யாவும் சிரிச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து சூர்யா வந்து அவங்க ஸ்கூலுக்கு வராங்க. அப்போ ஸ்கூலுக்கு வந்ததுமே பிரின்சிபல் வந்து அவங்க நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இந்த மாதிரிக்கு உங்க பொண்ணு வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் தேவையில்லாத விஷயம்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்த வயசுல அப்படின்னு சொல்லும் போது சூர்யா வந்து உடனே அவங்க குழந்தைகிட்ட கேட்குறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா துர்காவை தான் காட்டுறாங்க. அவங்களுக்கு அப்பப்போ மாரிக்கு வந்து ஒரு சக்தி வரும்ல, அதே மாதிரிக்கு அவங்களுக்கு ஏதோ ஒரு சக்தி வர மாதிரிக்கே இருக்குது. இதனால துர்கா வந்து மாரி விஷயத்தெல்லாம் அவங்க கண்டுபிடிப்பாங்களா? அடுத்து பார்த்தோம்னா அவங்க துர்கா வீட்டுக்கு அடிக்கடி அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி போகும்போது மாரியோட தாலி வந்து அவங்க எந்த சந்தர்ப்பத்தில் அவங்க தொடப்படாங்க, அப்படி அவங்க தாலி மட்டும் அவங்க தொட்டுட்டாக்கி அவங்களுக்கு வந்து மாரியோட எல்லா ஞாபகமும் வர ஆரம்பிச்சிரும். அப்படி வர ஆரம்பிச்சிச்சுன்னா கதையை அடுத்ததாக என்ன மாதிரி கொண்டுட்டு போவாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நம்ம முன்னொரு வீடியோ சந்திப்போம்.